சுனில் வட்டகல ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருந்தார். தொடர்பான செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை இரண்டாம் பாகத்தில் அது தொடர்பான செய்தி இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. பிரதம நீதியரசரை பதவி விலக்கியவர்கள் சுயாதீன நீதித்துறை பற்றி பேசுகிறார்கள். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல சாடல் எவருக்கும் விலக்களிப்பில் விலக்களிப்பில்லை எனவும் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர்களின் வீடுகளுக்கு கல்லெறிந்தவர்கள் தமக்கு ஏற்றால் போல் தீர்ப்பளிக்காத காரணத்தால் பிரதம நீதியரசர் பதவி விலக்கியவர்கள் நீதித்துறையின் சுயாதீனம் பற்றி சபையில் பேசுகிறார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எவரும் எவருக்கும் விலக்களிக்கப்பட மாட்டாது என்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பற்றும் parliament அலுவலர்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்கிறது. தற்போதைய முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகளையும் விட மாறுபட்ட வகையில் செயற்படுகிறார். நாட்டின் நிறைவேற்றுத்துறை, சட்டவாக்கத்துறை மற்றும் நீதித்துறைகளின் அதிகாரங்களை கடந்த காலங்களில் முறையற்றதாக பயன்படுத்தப்பட்டன. நீதித்துறைக்கு அரசு அதிகாரத்தால் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் ஆயுள் முழுவதும் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில் அரசியலமைப்பின் பதினெட்டாவது திருத்தத்தை கொண்டு வந்தார். அதற்கு பலர் ஆதரவளித்தார்கள். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன பாராளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்காக பதவி விலகல் கடிதத்தை ஆரம்பத்திலேயே பெற்றுக்கொண்டு தனக்கு ஏற்றாற்போல் அவர்களை செயற்படுத்தினார். நீதித்துறைக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது என்று எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். உயர் நீதிமன்ற நீதியரசர்களின் வீடுகளுக்கு கல்லெறிந்தவர்கள் தமக்கு ஏற்றாற்போல் தீர்ப்பளிக்காத காரணத்தால் பிரதம நீதியரசரை பதவி விலக்கியவர்கள் இன்று நீதித்துறையின் சுயாதீனம் பற்றி சபையில் பேசுகிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடகிழக்கு மற்றும் மலையகம் உட்பட ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவளித்திருக்கிறார்கள். கடந்த கால ஜனாதிபதிகளை ஜனாதிபதிகள் மக்கள் ஆணையை புறக்கணித்துவிட்டு தமது ஆணைக்கமைய செயற்பட்டார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் ஆணையை செயற்படுத்த கடுமையாக தீர்மானங்களை செயற்படுத்துவார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக ஒரு தரப்பினர் தயிர், கருப்பு தொதல் மற்றும் பாச்சோறு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு ஆட்சியாளர்களை வாழ்க வாழ்க என்று சொல்கிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளினால் மக்கள் ஆணையை மலினப்படுத்த முடியாது என்பதாகவும் சுனில் வட்டகல அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காலம். எனவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் இவ்வாறு ஊழல் மோசடிகள் தொடர்பான விடயங்கள் குறித்து கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதாகவும், எனவே அதில் நடவடிக்கைகள் மேற்கொள்கிற போது அது சிறியவர்கள் என்ன பெரியவர்கள் என்ன தவறு இடம்பெற்றிருந்தால் சகலரும் சட்டத்தின் முன் சமம் என்பதாக அரசாங்க தரப்பு தெரிவிக்கின்ற கருத்துக்களும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.